மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம் வாசிங்க.
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதாவது நீதியின் சூரியனாகி அந்த தேவனே உங்களுக்குள்ள இருப்பார். யாருக்கு அந்த பாக்கியம்? பயப்படுறவங்களுக்கு. பார்த்துட்டு இருக்கிறாரு, கேட்டுட்டு இருக்காரு, நான் அவருக்கு பயப்படுவேன், எது நஷ்டமானாலும் ஒண்ணும் இல்லை. அந்த மனுஷனுக்குள்ள தேவன் வாசம் பண்ணுவார். அந்த தேவன் வாசம் பண்ணக்கூடியதான பாக்கியத்தை உடைய மனுஷன் நீதிமானா இருப்பான். அவன் தேவன் மூலம் சாட்சியா இருப்பான், மற்ற ஜனங்கள் மூலம் சாட்சியா இருப்பான். ம்
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும்.
ம்
அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும்.
ம்
நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள்.
ஆசீர்வாதத்தை பாருங்க. யாருக்கு ஆசீர்வாதம் வச்சிருக்காரு? வளருவாங்க, கொழுத்திருப்பாங்க, செழித்திருப்பாங்க. யாருக்கு? தேவனுக்கு பயப்படுற மனுஷனுக்கு மாத்திரம்தான். வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்னு பதினெட்டு வாசிங்கள்.
ஜாதிகள் கோபித்தார்கள், அப்பொழுது உம்முடைய கோபம் மூண்டது. மரித்தோர் நியாய தீர்ப்படைகிறதற்கும் தீர்க்கதரிசிகளாகி உம்முடைய ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உமது நாமத்தின் மேல் பயபக்தியாயிருந்த சிறியோர் பெரியோருக்கும் பலனளிக்கிறதற்கும் பூமி.
ம் பாருங்க, தேவனுடைய நாமத்தின் மீது பயமும் பக்தியும் உள்ள பெரியோர் சிறியோருக்கு என்ன இருக்கா? கடைசி நாட்கள்ல பலன் அளிக்கக்கூடியவரா இருக்கு. ஆனா நம்முடைய வாழ்க்கையை பாருங்க, அது மட்டும் கிடையாது. நிமிர்ந்த ஒரு வாழ்க்கை. கேட்ட கடைசி நான் ரட்சிக்கப்படுவேன், எனக்கு அதுக்கு மேல கொஞ்சமும் நம்ப கிடையாது, அதுக்கு மேல கொஞ்சம் நம்பிக்கை கிடையாது. ஆனா தேவனுக்கு பயம் பயம் இல்லாம இருந்தா ஒரு விளைவை சொல்றேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பது அதிகாரம் பதிமூணு பதினான்கு வசனங்களை வாசிங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பது அதிகாரம் பதிமூணு பதினான்கு வசனங்கள்.
இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள்.
ம் ம்
அவர்கள் இருதயமோ என்னோ தூரமாய் விலகி இருக்கிறது.
அப்படின்னு அர்த்தம் என்ன? இருதயத்துல தேவ பயம் இல்லை. அது சொல்லுவாங்க, ஓ என்னைய போல நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, நான் அப்படி ஆண்டவருக்கு பயப்படுவேன் தெரியுமா, நான் அப்படி ஆண்டவருக்கு பயப்படுவேன். சிலவங்க நல்லா அடிச்சு விடுவாங்க. ஆனா இருதயத்துல என்ன கிடையாது தெரியுமா? தேவமே கிடையாது. ம்
அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாக இருக்கிறது.
ம்
ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன்.
ம் இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு காரியத்தை செய்வேன். யாருக்குள்ள செய்வாராம்? பயம் இல்லாத ஜனங்களுக்குள்ள. யாருக்குள்ள செய்வாராம்? தேவ பயம் இல்லாத ஜனங்களுக்குள்ள. என்ன காரியமா? ம்
அவர்களுடைய ஞானிகளின் ஞானம் கெட்டு அவர்களுடைய
ஞானம் கெட்டு போகும் பாருங்க. எனக்கு இதை படிக்கும்போது ஷாக்கா இருந்துச்சு. ஞானம் கர்த்தருடையது. அதனால தான் சிலவங்க எல்லாம் படிக்காதவங்க வரைக்கும் ஜெபஜீவியம் உள்ளவங்க, தேவ பயப்படுறவங்க கூட நல்ல ஞானம் இருக்கும், நல்ல விவேகம் இருக்கும். ஆனா படிச்சவங்க கூட முட்டாளா இருக்க நிறைய பேர் உண்டு. ஏன்னா அவ்வளோ கெட்ட பாவலி அவன்கிட்ட இருக்கும். இங்க மூளை மழுங்கி போகும். ஆண்டவர் மூளையை மழுங்கிடுவார். நீங்க படிச்சு பட்டம் வாங்கியிருக்கலாம், ஆனா ஒருத்தன் மதிக்க மாட்டான். ஏன்? அவன் துஷ்டனா இருப்பான், துன்மார்க்கனா இருப்பான். எல்லா பாவமும் கொஞ்சம் குறை எல்லா பாவமும் அங்க இருக்கும்.
கொஞ்சம் குறைய அங்க எல்லா பாவமும் இருக்கும். ஏன்? மூளை மழுங்கிரும். சாபத்தை பாருங்க. தேவனுக்கு நீங்க பயப்படல, தேவ பயம் உங்களுக்குள்ள இல்ல, ஞானம் கெட்டு போயிரும், விவேகம் ஒளிஞ்சு போயிரும். அது வரைக்கும் ரொம்ப ஞானவானா இருக்கலாம், ரொம்ப விவேகியா இருக்கலாம், வேலை கிடைக்கும், பல காரியங்கள் கிடைக்கும், ரொம்ப பெரிய ஆளா இருக்கலாம். ஆனா தேவ பயம் இல்லாம ஒரு வாழ்க்கை இருக்கும்போது கடைசி சீன்னு சொல்லி காரி உங்க முகத்துல துப்புவாங்க. அப்படிப்பட்ட எல்லா பாவமும் இருக்கும். இவனான்னு சொல்ல ஒரு நிலைமைக்கு ஆகி போயிரும். அவன் மதிகேடன் ஆயிடுவான், அவன் முட்டாளாயிருவான். ஏன்னா மதிகேடன் நினைச்சுவான், தன் விட்ட பாவம் திரும்புவான் இருக்கு. அநேகருடைய நிலைமை இப்ப மூளை மழுங்கி போச்சு. அநேகருடைய நிலைமை மூளை மழுங்கி போச்சு. ஏன்? தேவயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஞானம் இப்ப இல்லை, விவேகம் இப்ப இல்லை, தேவ அறிவு இல்லை, தேவனை குறித்தான தெய்வீக புத்தி இல்லை, எல்லாம் தொலைஞ்சு போச்சு. ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ள ஒரு அதிசயத்தை செய்வேன். அவர்களுடைய ஞானிகளின் ஞானம் கெட்டு அவர்களுடைய விவேகிகளின் விவேகம் மறைந்து போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆ, அவர் சொல்லும் போது இல்லை இல்லை எனக்கு ஞானம் இருக்கு, ஞானம் இருக்கும், சாத்தானுக்கு ஞானம் இருக்கும். ஆனா அது தேவனுடைய பார்வை அது என்ன? ஒண்ணுமே இல்லை, குப்பை. அப்ப ஒண்ணு நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? தேவனுக்கு பயப்படணும்.